அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நரசிம்மரோட நூற்றி எட்டு போற்றி பாடல்கள் தான் பற்றி பார்க்க போகிறோம். தினமுமே வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக நரசிம்மரோட நூற்றி எட்டு போற்றி பாடல்கள் கேட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் நரசிம்மரே உங்கள் வீட்டை காவல் காத்து உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் அள்ளித்தருவார் இந்த நரசிம்மர். இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து நரசிம்மரோட நூற்றி எட்டு போற்றி பாடல்கள் சொல்லி வழிபடலாம். ஓம் யோக நரசிங்கா போற்றி. ஓம் திருக்கடிகை தேவா போற்றி. ஓம் அழியங்கையா போற்றி. ஓம் அக்கார கனியே போற்றி. ஓம் அனுமனுக்கு ஆழி அளித்தாய் போற்றி. ஓம் எக்காலத்தும் எந்தாய் போற்றி. ஓம் எழில்தோள் எம்பிராமா போற்றி. ஓம் சங்கரப்பிரியனே போற்றி. ஓம் சார்ங்க விற்கையா போற்றி. ஓம் உலகம் உண்டாய் போற்றி. ஓம் உலப்பில் கீர்த்தி அம்மா போற்றி. ஓம் அடியவர்க்கு அருள்வாய் போற்றி. ஓம் அனைத்து உலகம் உடையாய் போற்றி. ஓம் தாமரை கண்ணா போற்றி. ஓம் காமனை பயந்தாய் போற்றி. ஓம் திருமாமகள் கேள்வா போற்றி. ஓம் ஓளி முதல்வா போற்றி. ஓம் ஒளிமணி வண்ணனே போற்றி. ஓம் ராவணாந்தகனே போற்றி. ஓம் பெற்ற மாளியே போற்றி. ஓம் பேரில் மணாளா போற்றி. ஓம் இலங்கை எரித்த பிரான் போற்றி. ஓம் செல்வ நாரணா போற்றி.
ஓம் திருக்குறளா போற்றி. ஓம் இளங்குமரா போற்றி. ஓம் விளங்கொளியே போற்றி. ஓம் சிந்தனைக்கினியாய் போற்றி. ஓம் வந்தனை யாண்டாய் போற்றி. ஓம் எங்கள் பெருமான் போற்றி. ஓம் இமையோர் தலைவா போற்றி. ஓம் சங்கு சக்கரத்தாய் போற்றி. ஓம் மங்கை மன்னன் மனத்தாய் போற்றி. ஓம் வேதியர் வாழ்வே போற்றி. ஓம் வேங்கடத்துறைவா போற்றி. ஓம் நந்தா விளக்கே போற்றி. ஓம் நாள் தோள் அமுதே போற்றி. ஓம் ஆயர்தம் கொழுந்தே போற்றி. ஓம் ஆழ்வார் கழுயிரே போற்றி. ஓம் ஆயிரம் நாமம் உடையாய் போற்றி. ஓம் மூவா முதல்வா போற்றி. ஓம் தேவாதி தேவா போற்றி. ஓம் வாமதேவனுக்களித்தாய் போற்றி. ஓம் எட்டெழுத்து இறைவா போற்றி. ஓம் எழில்ஞான சுடரே போற்றி. ஓம் வரவர முனி வாழ்வே போற்றி. ஓம் வட திருவரங்கா போற்றி. ஓம் ஏனம் முன் ஆனாய் போற்றி. ஓம் தானவன் ஆகம் கீண்டாய் போற்றி. ஓம் கஞ்சனை கடைந்தாய் போற்றி. ஓம் நஞ்சரவில் துயின்றாய் போற்றி. ஓம் மாயப் பெருமானே போற்றி. ஓம் மாலே போற்றி.
ஓம் ஆலிலை துயின்றாய் போற்றி. ஓம் அருள்மாரி புகழே போற்றி. ஓம் விண்மீது இருப்பாய் போற்றி. ஓம் மண்மீது துழல்வோய் போற்றி. ஓம் மலைமேல் நிற்பாய் போற்றி. ஓம் மாகடல் சேர்ப்பாய் போற்றி. ஓம் முன்னீர் வண்ணா போற்றி. ஓம் முழுவதும் கரந்துறைவாய் போற்றி. ஓம் கொற்றப் புள்ளுடையாய் போற்றி. ஓம் முற்றவிம் அளந்தாய் போற்றி. ஓம் அனைத்து உலகம் உடையாய் போற்றி. ஓம் மந்திர பொருளே போற்றி. ஓம் இந்திரனுக்கு அருள்வாய் போற்றி. ஓம் அரவிந்த லோசனா போற்றி. ஓம் குரு பரம்பரை முதலே போற்றி. ஓம் விகனேசர் தொழும் தேவா போற்றி. ஓம் பின்னை மணாளா போற்றி. ஓம் என்னை யாழுடையாய் போற்றி. ஓம் நலம் தரும் சொல்லே போற்றி. ஓம் நாரணா நம்பி போற்றி. ஓம் பிரகலாத பிரியனே போற்றி. ஓம் பிறவி பிணி அறுப்பாய் போற்றி. ஓம் பேயார் கண்ட திருவே போற்றி. ஓம் ஏழு மாமுனிவர் கருளே போற்றி. ஓம் ஏமகூட விமாத்திரையே போற்றி. ஓம் ஆனையின் நெருஞ்சிடர் தீர்த்தாய் போற்றி. ஓம் கல்மாரி காத்தாய் போற்றி. ஓம் கட்சியூரதத்தாய் போற்றி. ஓம் வில்லி அறுத்த தேவா போற்றி. ஓம் வீடணுக்கருள்கினாய் போற்றி. ஓம் இனியாய் போற்றி. ஓம் இனிய பெயரினாய் போற்றி. ஓம் புனலரங்கா போற்றி. ஓம் அனல் உருவே போற்றி. ஓம் புண்ணியா போற்றி. ஓம் புராணா போற்றி. ஓம் கோவிந்தா போற்றி. ஓம் கோளரியே போற்றி. ஓம் சிந்தாமணி போற்றி. ஓம் சிறிதரா போற்றி. ஓம் மருந்தே போற்றி. ஓம் மாமணி வண்ணா போற்றி. ஓம் பொன்மலையாய் போற்றி. ஓம் பொன்வடிவே போற்றி. ஓம் பூந்துழாய் போற்றி. ஓம் பாண்டவர்க்கு அன்பா போற்றி. ஓம் குடந்தை கிடந்தாய் போற்றி. ஓம் தயரதன் வாழ்வே போற்றி. ஓம் மதிகோள் விடுத்தாய் போற்றி. ஓம் மறையாய் விரிந்த விளக்கே போற்றி. ஓம் வள்ளலே போற்றி. ஓம் வரம் அருள்வாய் போற்றி. ஓம் சுதாவல்லி நாதனே போற்றி. ஓம் சுந்தர தோளுடையாய் போற்றி. ஓம் பத்தராவியே போற்றி. ஓம் பக்தோசிதனே போற்றி. ஓம் நரசிம்மரே போற்றி போற்றி.
நரசிம்மரோட நூற்றி எட்டு போற்றி பாடல்கள் நாம் சொல்லி நரசிம்மரை வழிபட்டாலோ, சொல்ல முடியாதவங்க இந்த வீடியோவை நீங்கள் கேட்டாலோ உங்களுக்கு நரசிம்மரோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நரசிம்மரை நாம் வணங்கி வந்தோம் அப்படின்னா எந்த காரியம் நம்ம எடுத்தாலும் அது வெற்றி பெறுகிறதுக்கு நமக்கு நரசிம்மர் அருள் புரிவார். தொழில் தொடங்கணும் அப்படின்னா அந்த தொழில் வெற்றியாக லாபகரமாக போகணும் அப்படின்னா அதுக்கும் நமக்கு நரசிம்மரோட அருள் கண்டிப்பாக வேணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்லேயும் சரி, உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஆரோக்கியமும் மன தெளிவும் வரணும் அப்படின்னா அதுக்கு நரசிம்மரோட அருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் கண்டிப்பாக வீட்டில் நரசிம்மரோட நூற்றி எட்டு போற்றி பாடல்கள் சொல்லி வணங்கி வந்தோம் அப்படின்னா இந்த எல்லா பலன்களுமே நமக்கு நரசிம்மர் அருள்வார். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே நரசிம்மரோட அருள் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் நரசிம்மா போற்றி போற்றி.